அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் ஒரு 5 தமிழ் நேரடி தமிழ் படங்கள், முக்கியமான படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் 2 படங்கள் தான் முக்கியமாக கவனம் ஈர்த்துச்சு. ஒன்று வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களோட பயோபிக்கா வாழை அப்படிங்கிற படம். அது பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. இந்த படம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. அது கூட இன்னொரு படம் முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட படம் தான் ஒரு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தயாரிப்பில் கூழாங்கல்னு சொல்லி ஏற்கனவே ஆஸ்கர் என்ட்ரிக்கு அனுப்பப்பட்ட படத்தோட இயக்குனர் PS Vinothraj அவர்கள் இயக்கத்தில் Soori கதாநாயகனாக நடித்து சர்வதேச பட விழாக்களில் பெர்லின் பட விழாவில் திரையிடப்பட்டு பல விருதுகளையும் பெற்ற ஒரு படம் தான் கொட்டுக்காளி. அந்த கொட்டுக்காளி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடமன் கேர்ள், அதாவது அடம் பிடிக்கிற பொண்ணுன்னு மதுரை வட்டார வழக்கு. அந்த கொட்டுக்காளி என்ற படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த படத்தில் வந்து நல்ல சுவாரஸ்யமான அம்சங்கள், இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாம் இருக்குது. அதனால் நம்ம ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கால் எடுக்கிறதுக்கு படத்தோட ரிவ்யூவோட இந்த ரிவ்யூவோட எண்டில் சொல்கிறேன் அந்த வெர்டிக்டை. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ள வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட டீட்டெயில் ரிவ்யூவில் போகலாம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ Soori வந்து மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வசிச்சுட்டு வர்றாரு. அவரோட முறை பொண்ணு தான் Anba ben. இவங்க 2 பேர் குடும்பத்துலேயும் முறைப்படி பேசி நிச்சயம் பண்ணிடுறாங்க கல்யாணத்துக்கு. இப்படி கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு பேய் பிடிச்ச மாதிரி இருக்காங்க Anba ben, ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அப்போ வந்து 2 குடும்பத்தாரும் பேசி அதை பற்றி பேசும்போது தான் தெரிய வருது, அனாபெண்ணை வந்து ஒரு பையனை காதலிச்சிருக்காங்க காலேஜ் போகும்போது. அந்த பையன் தான் ஏதோ வசியம் பண்ணி இவங்களை வந்து பேய் பிடிச்ச மாதிரி ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தெரிய வர்றதுக்கு அவங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இந்த பேயெல்லாம் ஓட்டுற அந்த பேய் வசியம் எல்லாத்தையும் ஓட்டுற ஒரு பூசாரியை பார்த்துட்டு பக்கத்து ஊரில் வரலான்னு சொல்லி 2 குடும்பமும் பிளான் பண்ணுறாங்க. ஒரு நாள் அன்னைக்கு காலையில் ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அதில் வந்து லேடிஸும் மற்ற 3 பைக்கு, அப்புறம் ஸ்கூட்டரில் மொத்தமாக மூணு பைக்கு ஒரு ஷேர் ஆட்டோ, இதில் எல்லா குடும்பத்தோடு 2 குடும்பமும் பயணப்படுறாங்க. Soori குடும்பமும் Anba ben குடும்பமும் 2 சம்மந்தம் பார்க்க போகிற குடும்பமும் பயணப்படுறாங்க. அப்படி போகும்போது வழியில் பல சம்பவங்கள்லாம் அந்த ஆட்டோ பயணத்தில் ஏற்படுது. இறுதியில் அவங்க அந்த பேய் ஓட்டுற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அனாபெண்ணுக்கு பேய் ஓட்ட முடிஞ்சுதா, அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பரபரப்பாக விறுவிறுப்பாக சொல்லி முடிச்சிருக்கிறது தான் எதிர்பாராத ஒரு கிளைமேக்ஸோடு முடிச்சிருக்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா தயாரிப்பாளராகவும் இருக்கிற இந்த படத்தோட தயாரிப்பாளராக இருக்கிற நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களை பாராட்டணும். ஏன்னா இந்த படம் வந்து நான் கமர்ஷியல் படம். இந்த படம் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா இதனால் ப்ராஃபிட் அதிகமாக வராது. இருந்தாலும் ஒரு உலக தரத்திலான படத்தை கொடுக்கணும்னு முயற்சி பண்ண அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படமும் நல்ல அளவில் வந்திருக்கு. படத்தோட இயக்குனர் PS Vinothraj ஏற்கனவே அறியப்பட்டவர் தான். கூழாங்கல் படத்துக்கு பல சர்வதேச விருதுகள் கிடைச்சிது.
ஆம்ஸ்டர்டாம் பட விழாலையும் ஒரு பல திரையிடல்கள் பெற்று பல விருதுகள்லாம் பெற்றுச்சு கூழாங்கல் படம். அந்த படத்தோட இயக்குனர் தான் அவரோட ரெண்டாவது படம் இது. இந்த படமும் ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போன போன மாதமும் அது மாதிரி ஒரு பெர்லின் பட விழாவில் திரையிடப்பட்டு பல அங்கீகாரம் பெற்றுச்சு, பல சர்வதேச விருதுகளும் பெற்றிருக்கு. போன படமான கூழாங்கல் வந்து ஆஸ்கர் என்ட்ரிக்கு அனுப்பப்பட்டது. இந்த படமும் கண்டிப்பாக அனுப்புறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் படத்தோட கேஸ்டிங்லாம் அருமையாக இருக்குது. படத்தில் கருடன் விடுதலை படத்துக்கு அப்புறம் ஒரு கதையின் நாயகனாக Soori வராரு. ஒரு அந்த ஒரு மதுரை வட்டார ஒரு கிராமத்து முரட்டு இளைஞரான கேரக்டரில் நல்லாவே ஒரு பொருந்துறாரு. அதுலேயும் இந்த இன்ட்ரோவுக்கு முன்னாடியான ஒரு ஆக்ரோஷமான சீனு, எல்லாரையும் வந்து கோவத்தில் திட்டுறது அடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி அந்த காட்சியில் நம்மளே மரல வச்சுட்டாரு. Soori அவர்களுக்கு பாராட்டுகள். இந்த படத்தில் அவருக்கு வசனம் குறைவு தான், கரகரப்பான குரல், அதையும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. படத்தில் முக்கியமான கேரக்டரில் வந்து Anba ben ஹீரோயின் கேரக்டரில் வராங்க. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு வசனம், ஒரே ஒரு சீனில் சிரிப்பாங்க. மற்றபடி எல்லாமே கண்ணிலேயே கடத்தக்கூடிய ஒரு காட்சிகள் தான். பிரம்ம பிடிச்சவங்க மாதிரியான கேரக்டரு, அதையும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அவங்க வசனமும் ஒரே ஒரு வசனாலும் அருமையாக இருக்கும். சாட்டையில் அடித்த மாதிரியான வசனம் இருக்குது. என்னை கொடுமை மட்டும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சீன் பாருங்கள் படத்தில் உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் படத்தில் முக்கியமான கேரக்டரில் புதுகை பூபாலன், அவர் தான் வந்து ஹீரோக்கு அப்பா வர்றாரு, Soori க்கு அப்பா வர்றாரு. அவர் நல்ல ஒரு சிறந்த ஒரு மேடையில் அரசியல் நையாண்டி சட்டையர்லாம் பண்ணுறவர். அவர் யாருன்னு உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகம் ஆயிருக்கும். அவர் தான் டானாக்காரன் படத்துலையும் நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்தில் அப்பா கேரக்டரில் வர்றாரு. இந்த 3 பேர் தான் முக்கியமான கேரக்டர். Soori, Anba ben, அவங்க அப்பா கேரக்டரில் வர்றது தான் நமக்கு ஃபெமிலியரான நடிகர்கள். மீதி எல்லாமே புதுமுகமான நடிகர்கள் தான். ஹீரோக்கு அக்கா வர 2 பேர், ஹீரோயின் அம்மா அப்பா, அது இல்லாமல் ஹீரோவோட அக்கா பையன், அவங்க எல்லாமே கேஸ்டிங்கை நல்லா பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஷேர் ஆட்டோ ஓட்டுறவர், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு எல்லாமே அவங்க கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தில் சேவல், ஒரு காளமாடு, அப்புறம் ஒரு ஷேர் ஆட்டோ, இது கூட முக்கியமாக பங்கு வகிச்சிருக்கு படத்தில். படத்தில் மண் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே எடுத்திருக்காரு இயக்குனர் வினோத்ராஜ் அவர்களுக்கு பாராட்டலாம். படத்தில் சக்தியோட கேமரா நல்லாவே பண்ணியிருக்கு. எடிட்டர் வேலையும் நல்லா பக்காவாக இருக்குது. படத்தில் வந்து சவுண்டே கிடையாது. ஒரு ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் ஒரு பேக் ட்ராப்பில் வர மாதிரி இருக்கும். ஒரு சடங்கு வீட்டில், அதாவது வயசுக்கு வந்தவங்களுக்கு அந்த சடங்கு நடத்துகிற விழா ஃபங்க்ஷனில் மைக் போட்டு பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அது வந்து தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி அப்படின்ற கிழக்கு சீமையில் பாட்டும், அப்புறம் ஒத்த ஏடி பாதையில் அப்படி கனா படத்தில் வர பாட்டும் வந்து வெறும் ஸ்பீக்கரில் ஒலிக்கிற மாதிரி தான் கேட்கும். அது நல்லா பண்ணியிருப்பாங்க. மற்றபடி எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் சவுண்டு தான். அந்த லைவ் ரெக்கார்டிங் சவுண்ட் பண்ண அந்த 2 இன்ஜினியர்ஸ்க்கும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த படத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பல விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆஸ்கர் என்ட்ரிக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதான் படத்தில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. படமும் ரொம்பவும் கூழாங்கல் அளவுக்கு ரொம்பவும் இல்லாமல் இந்த படத்தில் ஜனரஞ்சகமான விஷயங்கள், அது இல்லாமல் அன்றாட வாழ்க்கைக்கான அந்த ஒரு விஷயங்கள்லாம் வச்சு படத்தை நகர்த்துனதில் ஒரு கொஞ்சம் லைட்டு காமெடி வச்சு பண்ணதில் இயக்குனருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம், வினோத்ராஜ் அவர்களுக்கு. ஸோ இனி படத்தில் ஆஹா ஓஹோ மைனஸே இல்லையா அப்படின்னா, மைனஸ்ன்னு பார்த்தா பல காட்சிகள் வந்து லெங்க்தியான ஷார்ட்ஸாக இருக்குது. ஒருத்தங்க நடந்து போய் அந்த தெருவை கடந்து போகிற அளவுக்கான சீன்கள், அந்த மாதிரி 2-3 சீன்ஸ்லாம் வருது. அது லெங்க்தியான சீன்ஸு ஒரு நிறைய இடத்துல இல்லை, அது மாதிரி வந்துக்கிட்டு போகுது. 2 சீனில் நிறைய சீன் அது மாதிரி வருது. அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம், குயிக்காக கட் பண்ணி பண்ணியிருக்கலாம். படம் வந்து 1 மணி நேரம் 40 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருது. இருந்தாலும் அது கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். கொஞ்சம் லெங்க்தி ஷார்ட்டை கம்மி பண்ணி இன்னும் கொஞ்சம் காமெடி 1-2 சீன்ஸை வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வட்டார வழக்கு விஷயங்கள்லாம் நல்லாவே பண்ணியிருந்தார், அதை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கலாம். அது இல்லாமல் கிளைமேக்ஸ் வந்து உங்கள் முடிவுக்கே விட்டுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது 4-5 முடிவு நம்ம முடிவுக்கே விட்டாலும் இவங்க என்ன முடிவு வச்சுருக்காங்கன்றத ஒரு ஸ்லைடு மாதிரி போட்டால் சொல்லியிருக்கலாம் எண்டில். அப்போ நமக்கு ஒரு முடிவுக்கும் வந்திருக்கலாம். இல்லைனா அது தனியாக கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாலும் நமக்கு புரிதலுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ என்னென்ன புரியாத அளவுக்கு இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, உலக படங்கள் மாற்று படங்கள்லாம் இப்போ விரும்பி பார்க்குறவங்களுக்கு ஏற்ற படம். சினிமா துறையில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக விரும்பி பார்க்கலாம். மற்றபடி இது கூழாங்கல்லை விட ஓரளவுக்கு ஸ்பீடாகவே போகுது. அதை விட கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட இது கொஞ்சம் ஜனரஞ்சகமாகவே எடுத்திருக்காரு இயக்குனர் PS Vinothraj அவர்களுக்கு பாராட்டுகள். இந்த வருஷம் பல விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆஸ்கர் என்ட்ரிக்கும் போக வாய்ப்புள்ள படம். மற்றபடி கமர்ஷியல் படங்கள் தான் பார்ப்பேன். அந்த மாதிரியான காமெடி கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் விரும்புகிறவங்களுக்கான படம் கிடையாது இது. இப்போயே வந்து செட் பண்ணிடுறாங்க மூடை. இது குழந்தைகளுக்கான படமும் கிடையாது. ஸோ அதனால் நல்ல ஒரு மாற்று சினிமா பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒன் டைம் பார்க்கலாம், ரொம்பவும் போர் அடிக்காது. ஓரளவு ஒரு பயணம், ஆட்டோ பயணம் அந்த மாதிரி அதில் வர காட்சிகளில் ஓரளவு விறுவிறுப்பாக நகர்த்திருப்பாங்க. 1.75 மணி நேரம் தான், குயிக் வாட்சாக முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக கொண்டாட போகிற படம் இந்த படம். ஸோ இந்த படம் பார்த்துட்டேன். இந்த படத்தோட ரிவ்யூ தான். இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை பின்னணிகளை தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு திரைவிமர்சனம் முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.